Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 8th Standard Science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 21வது லெசன், பயிர் பெருக்கமும் மற்றும் மேலாண்மை. பேஜ் நம்பர் 255 எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட 2 மார்க் 5 மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட 1 மார்க் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 269ல் ரோமன் லெட்டர் 4 சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், உழுதல் வரையறு. பேஜ் நம்பர் 256. இங்கே இருக்கு பாருங்கள், பயிர்களின் வேர்ப்பகுதிகளில், இதிலிருந்து எனப்படும். இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், விதைத்தலின் வகைகளை பட்டியலிடுக. பேஜ் நம்பர் 268. இங்கே இருக்கு பாருங்கள், கைகளால் விதைத்தல், இதிலிருந்து வகைகள் ஆகும். இது ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு கொஸ்டின், இலை பரப்பில் தெளித்தல் என்றால் என்ன? பேஜ் நம்பர் 269. எழுதியிருக்க பாருங்கள், எழுதிக்கோங்க. இலையில் தெளிப்பு எனப்படுவது திரவ நிலை உரங்களை தாவர இலைகளில் நேரடியாக செலுத்தி தாவரங்களுக்கு ஊட்டமளிக்கும் தொழில்நுட்பம் ஆகும். இது எழுதிக்கோங்க. இதுதான் தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், கிருஷி விஞ்ஞான கேந்திரா பற்றி ஒரு சிறு குறிப்பு தருக. பேஜ் நம்பர் 265. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த கிருஷி விஞ்ஞான கேந்திரா இதிலிருந்து பாண்டிச்சேரியில் நிறுவப்பட்டது. இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சுருக்கமான விடையளி ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், உயிரி சுட்டிக்காட்டிகள் என்றால் என்ன? மனிதருக்கு இவை எவ்வாறு உதவுகின்றன? பேஜ் நம்பர் 264. இங்கே இருக்கு பாருங்கள், சுற்றுச்சூழலின் நிலையை, இதிலிருந்து சுட்டிக்காட்டிகள் எனப்படுகின்றன. இதுதான் ஃபிஃப்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், களை எடுத்தல் என்பதன் பொருள் என்ன? பேஜ் நம்பர் 260. இங்கே இருக்கு பாருங்கள், விவசாய நிலத்தில், இதிலிருந்து இந்த களை எடுத்தல் எனப்படும். இது வரைக்கும் ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். செவன்த்து கொஸ்டின், பயிர் சுழற்சி என்றால் என்ன? பேஜ் நம்பர் 262. இங்கே இருக்கு பாருங்கள், ஒரே இடத்தில் ஒரு, இதிலிருந்து பயிர் சுழற்சி எனப்படும். இது வரைக்கும் செவன்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது எயித்து கொஸ்டின், பசுந்தழை உரம் என்றால் என்ன? பேஜ் நம்பர் 270. இங்கே எழுதியிருக்கு பாருங்கள், இந்த லெசனுக்கு பின்னாடி பசுந்தழை இலைகள் உர எடுத்தல் என்றால் பயிறு வகை தாவரங்கள் அல்லது மரங்களின் இலைகளை ஒரு வயலில் இட்டு மண்ணில் கலக்குமாறு அவற்றை உழும் முனையாகும். இதுதான் எயித்து கொஸ்டினுக்கான ஆன்சர். இது எழுதிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ரோமன் லெட்டர் 5 விரிவாக விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், வேளாண் செயல்முறைகளை விவரி. பேஜ் நம்பர் 255, 256. இங்கே இருக்கு பாருங்கள், வேளாண்மை எப்பொழுதும் நமது நாட்டு, இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே இருக்கு பாருங்கள், இந்த குரோட்டன் யூபோரியா இது வரைக்கும் விரிவான விடையளி ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், நீர்ப்பாசன முறைகளை பற்றி விளக்குக. பேஜ் நம்பர் 259. இங்கே இருக்கு பாருங்கள், நீர்ப்பாசனம் இந்த ஹெட்டிங் போட்டுட்டு அடுத்த பாரம்பரிய முறைகள் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இடத்த கருதப்படுகிறது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையிலே ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், களை என்றால் என்ன? களை கட்டுப்பாட்டின் பல்வேறு முறைகளை விளக்குக. பேஜ் நம்பர் 260, 261 எடுத்துக்கோங்க. இங்கே இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த களை நீக்கம் அந்த ஹெட்டிங்கில் களை என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு இந்த எனப்படும் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த இயந்திர முறைகள் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 261வது பக்கத்தில் இந்த பயன்படுத்தப்படுகின்றன இது வரைக்கும் விரிவான விடையிலே மூணாவதுக்கான ஆன்சர். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.